வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு plot வந்திருக்கு. இது பக்கத்துலலாம் வீடு தான், ஆட்டோ வர வழி தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம சூரப்பள்ளம் வெள்ளிச்சந்தை பக்கத்தில் சூரப்பள்ளம்.
வில்லேஜ் இருக்கு.
சூரப்பள்ளத்துக்கு போக வேண்டாம்.
ஆனந்தமஹால் மண்டபம், அந்த ஆனந்தமஹால் மண்டபம் இருக்கு இல்லையா, தெரியுமா?
என்ன மண்டபம்?
ஆனந்த மகால்.
ஆனந்த மகால் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ ரோடு.
இந்த இடம் தான் 6.5 சென்ட் இருக்குது பார்த்துருங்க. பக்கத்தில் எல்லாம் வீடு தான். இந்த இடம் இப்போ தான் போயிருக்கு. ரெண்டு எவ்வளோ?
அது 20 பேருக்கு
2.20 வச்சு போயிருக்கு இந்த இடம்.
அது கேட்கா.
அந்த நமக்கு இந்த இடத்துல நமக்கு இப்போ அவங்க இப்போ கேட்குற ரேட்டு இப்போ 2.20 வச்சு கேட்குறாங்க. 6.5 சென்ட் பார்த்துங்க. பக்கத்துல எல்லாம் வீடு. நான் உங்களுக்கு வழியை காட்டி தரேன். இப்போ அப்படியே ரோட்டு போவோம். வடக்க பார்த்து கண்டோம், நல்லா இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். நான் உங்களுக்கு இந்த ரோட்டு பாதையை காட்டி தரேன். ஒரு சென்ட்டுக்கு 2.20 கேட்குறாங்க. இது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு டிம்போ வர பாதை, உங்களுக்கு டிம்போ வர பாதை. இங்கெல்லாம் வீடு தான், இங்கெல்லாம் வீடு தான்.
ரோடு.
இன்னும் இருக்கிற ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிச்சந்தை பக்கம் ஆனந்த மகால், ஆனந்த மகாலா, ஆனந்த மகால் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குது, சூரப்பள்ளம் ரோட்டில்.
ஆமாம், ஆனந்த மகால் அவன்.
இது ரோடு. இங்கே பஸ்ஸு போகிற பஸ்ஸு நிறைய போகும்ல, 3 பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்குது இந்த ரோட்டில்.
ஆமாம், 3 பஸ் வரும்.
இதான் வழி. பார்த்துருங்க. 2.20 கேட்குறாங்க, 6.5 சென்ட்டு. பார்த்துட்டு யாருக்கா வாங்கணும்னு உண்டுன்னா இந்த Whatsappல் ஒரு நம்பர் இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களே, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு கூப்பிடுங்க. அப்புறம் நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. விற்கணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் எங்களுக்கு நிறைய இருக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல்லாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.